வணக்கம் நேயர்களே, TIME FM YouTube channel மூலம் நாங்கள் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அலுவலகத்தில் இருக்கின்றோம். செல்வராசா கஜேந்திரன் அவரோடு நேரடியாக சந்தித்து பல விடயங்களை பற்றி பேசவிருக்கின்றோம். கேள்விகள் நிறையவே இருக்கின்றது. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். வணக்கம் செல்வராஜா கஜேந்திரன்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நிலைமை இருக்கிறோம்.
அரசியல் பயணத்துக்குள் வருவதற்கு என்ன முக்கிய காரணம்? நீங்கள் எப்போது அரசியலுக்குள் வந்தீர்கள்? அதுக்கு வருவதற்கான காரணம் என்ன?
தமிழ் மக்களுடைய விடுதலை என்ற லட்சியத்தை அடைந்து கொள்வதற்காகத்தான் இந்த அரசியலுக்குள் வர வேண்டி இருந்தது.
ம். ம்.
நான் ஆரம்பத்தில் பல்கலைக்கழக மாணவனாக இருந்த பொழுது 2000 99 8 99 2000 காலப்பகுதியில் யுத்தம் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்த பொழுது
ம்.
யாழ்ப்பாண குடாநாடு மௌனிக்கப்பட்டு 95ஆம் ஆண்டு இராணுவ ஆக்கிரமிப்போடு குடாநாடு மௌனிக்கப்பட்டு
ம்.
ஒரு சில அரசியல் தரப்புகள் அரசுக்கு சார்பாக குரல் எழுப்பிக் கொண்டிருந்த வேளையில் குறிப்பாக EPDP போன்ற தரப்புகள் புலிகளிடமிருந்து யாழ்ப்பாணம் மீட்கப்பட்டு மக்கள் மகிழ்வாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான பொய்யான செய்திகளை சர்வதேச அரங்கிலே பரப்பி கொண்டிருந்த காலப்பகுதியில் நாங்கள் 98ஆம் ஆண்டிலே பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்தோம்.
ம். ம்.
ஆனால் நான் அப்பொழுது முல்லைத்தீவில் இருந்து தான் நான் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தேன்.
ம்.
என்னோடு பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வன்னியிலிருந்து வந்திருந்தார்கள்.
ம்.
நாங்கள் இங்கு வந்த நிலையிலே வந்து இங்கே மிக மோசமான இராணுவ அடக்குமுறை இருந்தது. மக்கள் ஒரு மரணத்தின் விளிம்பிலே நாளும் பொழுதும் கடத்தல்கள், சித்திரவதைகள், கொலைகள் என்று சொல்ல முடியாத துன்பங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அப்பொழுது நாங்கள் வருகின்ற நேரத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் கடத்தப்படுவது அல்லது கைது செய்யப்படுவது, சித்திரவதை செய்யப்படுவது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு முன்னுக்கு கல்வி ஏற்றுக்கொண்டிருந்த மூத்தவர்கள், சீனியர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த கைதுகள், சித்திரவதைகளுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தினார்கள்.
ம். ம்.
எங்களையும் புதிதாக வந்தவர்களையும் அந்த போராட்டங்களில் ஈடுபடுத்தினார்கள். அவ்வாறு தான் எங்களுடைய அந்த அரசியல் செயல்பாடுகள் என்பது ஆரம்பமாகியது.
அப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற பெயரோடு தான் ஆரம்பித்தீர்கள்?
ஆரம்பமாகி இல்லை இல்லை இல்லை, நான் இந்த அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டது 2010ஆம் ஆண்டிலே.
இல்லை, 10ஆம் ஆண்டு.
நான் சொல்வது வந்து அதற்கு
அதுக்கு முன்னர்
10 வருடங்களுக்கு முன்னர், 10-12 வருடங்களுக்கு முன்னர் நான் பல்கலைக்கழக மாணவனாக இருந்த பொழுது இந்த இராணுவ ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பல்கலைக்கழகம் செயல்பட்டு கொண்டிருந்த வேளையில் நாங்களும் முதலே செயற்பாட்டாளர்களாகி பின்னர் மாணவர் தலைவர்களாகி
மாணவர்களோடு சேர்ந்து. ம். ம்.
தமிழ் மக்களுடைய அரசியல் வேணவாவை சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்துகின்ற பொங்கு தமிழ் நிகழ்வுகளை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாக வெளிப்படுத்தி தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு பின்னாலும் விடுதலை போராட்டத்துக்கு பின்னாலும் இந்த மக்கள் இருக்கிறார்கள், புலிகள் தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்கள், இராணுவம் குடாநாட்டையும் வடகிழக்கையும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை நாங்கள் வெளிப்படுத்தினோம் ஆரம்ப கட்டங்களிலே வந்து.
ம். ம்.
தொடர்ந்தும் அந்த அடிப்படையிலே வந்து தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும், விடுதலை புலிகளோடு அந்த அடிப்படையிலே பேச்சுக்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது பொங்கு தமிழுடைய கோரிக்கையாக இருந்தது வந்து.
ம்.
அவ்வாறு நாங்கள் பயணித்து வருகின்ற பொழுது 2002 நான் பல்கலைக்கழக கல்வியை நிறைவு செய்திருந்தேன். 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் 2001 பல்கலைக்கழகத்தில் கல்வி ஏற்றுக் கொண்டிருந்த பொழுது நான் பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய தலைவராக இருந்த காலப்பகுதியிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது.
ம். ம்.
அந்த கூட்டமைப்பு உருவாக்குகின்ற முயற்சிகளிலும் மாணவர் ஒன்றியமாக நாங்கள் சில பங்களிப்புகளை விடுதலை புலிகளுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
ம்.
2001 டிசம்பர் மாதம் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது EPDP மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருந்த நிலையிலே நாங்கள் கிட்டத்தட்ட என்னுடைய தலைமையிலே வந்து ஒரு 4000க்கும் மேற்பட்ட மாணவர்களை குடாநாடு பூராகவும் பிரச்சாரங்களிலே இறக்கி நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு அமோக வெற்றியை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தோம்.
ம். ம்.
அப்போ இங்கே பல்கலைக்கழகம் மேற்கொண்ட அந்த பிரச்சாரங்கள் வடகிழக்கிலும் பிரதிபலித்தது, சர்வதேச அரங்கிலும் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை கொண்டு வந்திருந்தது வந்து.
ம். ம்.
அதற்கு பிற்பாடு 2002 வந்து நான் பல்கலைக்கழக கல்வியை நிறைவு செய்த பிற்பாடு சர்வதேச தமிழீழ மாணவர் பேரவையினுடைய தலைவராக இருந்தேன்.
ம்.
அவ்வாறு செயற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது 2004ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலைமையிலே
ம்.
தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய ஆலோசனைக்கு அமைவாக நான் ஒரு வேட்பாளராக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே போட்டியிட்டிருந்தேன்.
ம்.
அது அந்த அடிப்படையிலே தான் என்னுடைய அரசியல் பிரவேசம் அமைந்திருந்தது.
ம்.
அன்று 2009 வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே 10ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் வரைக்கும் அல்லது 2009 டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருக்கின்றேன்.
பாராளுமன்ற உறுப்பினர். ம்.
ஆனால் 2009 மே 18 போர் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இந்த கொள்கையை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த பங்காளி கட்சிகளில் ஒன்றான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூட்டமைப்பில் இருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு வரலாற்று முடிவை எடுத்திருந்தது.
ம்.
அதே போன்று சிவில் அமைப்புகள் சார்பாக அந்த 2004ஆம் ஆண்டு தேர்தலுக்குள் உள்வாங்கப்பட்டிருந்த நானும் திருமதி பத்மினி சிதம்பரநாதனும் அவ்வாறான ஒரு முடிவை எடுத்து நாங்களும் கூட்டமைப்பிலிருந்து வெளியேறி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு நாங்கள் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி 2010 நாங்கள் இன்று வரை இந்த கொள்கைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
ம். அப்போ ம். அப்போ அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு இணைவதற்கான காரணம் என்ன? தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு இணைவதற்கான காரணம் என்ன?
தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதற்கான பிரதானமான காரணம்
ம்.
விடுதலை புலிகள் யுத்தகளத்திலே அவர்களுடைய கையோங்கி ஸ்ரீலங்கா இராணுவம் முற்றுமுழுதாக தோற்கடிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழலிலே ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறப் போகின்றது என்பது எல்லோரும் உணரக்கூடியதாக இருந்தது. அவ்வாறான ஒரு சூழலிலே பேச்சுவார்த்தை மேசையில் தமிழ் மக்கள் உடைய அரசியல் தீர்வு தொடர்பாக ஒரே நிலைப்பாடு முன்வைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசியல் கட்சிகளதும் தமிழீழ விடுதலை புலிகளதும் நிலைப்பாடுகள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக இருக்கக்கூடாது. எல்லோரும் சேர்ந்து தமிழ் மக்களுடைய நீண்டகால நிலையான அரசியல் தீர்வாக வடகிழக்கு தாயகம், தமிழர் தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே தான் அவர்களுக்கு 2001லும் 2004லும் மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருந்தது. அவ்வாறு மக்கள் ஆணை பெற்று வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2009 மே 18 விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு 3 நாட்கள் கழித்து இந்தியாவினுடைய உயர் தலைவர்களான தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நாராயணன், இந்திய வெளிவிவகார செயலாளர் சிவசங்கர் மேனன் ஆகியோர் கொழும்புக்கு வந்து கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சி தலைவர்களை சந்தித்தார்கள். வந்து சந்தித்து அவர்கள் இந்த தலைவர்களுக்கு, எங்களுடைய தலைவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டார்கள். நீங்கள் இந்த வடகிழக்கு தாயகம், தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை என்ற நிலைப்பாடுகளை கைவிட வேண்டும், சமஷ்டி என்ற கோரிக்கையை கைவிட வேண்டும், 13ஆம் திருத்தச் சட்டம் தான் தீர்வு, அதை நீங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வந்தார். அப்போ அந்த நிலைப்பாட்டை அவர்கள் ஒரு கட்டளையாக பிறப்பித்திருந்த நிலையிலே அதற்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தனையா அவர்கள் தொடர்ச்சியாக அவர் கூற தொடங்கிவிட்டார். தாங்கள் இனி இந்தியா விரும்பாத ஒன்றை நாங்கள் வலியுறுத்த முடியாது, நாங்கள் இந்த தாயகம், தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாடுகளை நாங்கள் கைவிட வேண்டும், வடகிழக்கு தாயகம் என்ற நிலைப்பாட்டை கைவிட வேண்டும், நாங்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். ஆனாலும் அந்த நிலைப்பாட்டோடு இணங்காமல் நாங்கள் கிட்டத்தட்ட 2009 மே 21ஆம் தேதியிலிருந்து 2010ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் வரைக்கும் நாங்கள் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த அடிப்படை கொள்கை நிலைப்பாடுகளை கைவிடக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் அவர்களிடம் இவ்வளவு வாதாட்டங்களை செய்திருக்கிறோம்.
இருந்தாலும்
ஆனால் அவர்கள் அதை மறுதளித்து 13ஆம் திருத்தச் சட்டம் தான் என்ற நிலைப்பாட்டை எடுத்த பொழுது எங்களுக்கு முன்னால் 2 தெரிவுகள் தான் இருந்தது. கொள்கையை கைவிட்டு ஒற்றையாட்சிக்குள் 13ஐ ஏற்றுக்கொண்டு சமந்தனையாவோடு நின்று தேர்தலில் வெல்லுவது, அல்லது வெளியே நின்று தோற்றாலும் பரவாயில்லை கொள்கையை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது என்ற நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருந்தோம், எடுக்க வேண்டியிருந்தது. அப்போ அந்த அடிப்படையிலே நாங்கள் எடுத்த முடிவு 50,000 மாவீரர்களும் 1.5 லட்சம் மக்களும் இறுதிப்போரில் மாத்திரம் 1.5 லட்சம் மக்கள் உயிரிழந்திருக்கிற நிலைமையிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழ் மக்களை ஒரு பொழுதும் இந்த மண்ணிலே ஒரு நாங்கள் எங்களுக்கென்று ஒரு அதிகாரம் இல்லாத இடத்தில் ஒரு பொழுதும் வாழ விடாது என்பதை நாங்கள் நன்காக புரிந்து கொண்டவர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் எடுத்த முடிவு என்பது வந்து நாங்கள் தனித்து செல்வதென்று நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தனி வழி வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை நாங்கள் உருவாக்கினோம்.
உருவாக்கி. உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கியது தேசிய தலைவர் மூலம்தான். தமிழ் தேசிய கூட்டமைப்பு எத்தனையோ கட்சிகளை இணைத்து ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்கான முயற்சியில் இறங்கியிருந்தார்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து நீங்கள் பிரிந்து வருவதானால் ஒரு தேசிய தலைவருக்கு ஆன அவர் கொடுத்த அந்த முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கவில்லை என்று தானே அர்த்தம்.
அப்படி அல்ல, தலைவர் பிரபாகரன் ஒரு பொழுதும் கட்சிகளுக்கோ அமைப்புகளுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒருவர் அல்ல.
ம்
அப்படியாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த ஒரு தியாகங்களும் செய்த ஒரு அமைப்பு கிடையாது. வந்து அது புலிகளுடைய தியாகத்தால் உருவாக்கப்பட்டது.
ம்
ஆனால் புலிகள் செய்த தியாகத்தால் 50 ஆண்டு கிட்டத்தட்ட 70கள் 72களில் இருந்து புலிகள் பாரிய உயிர் தியாகங்களை செய்து, மக்கள் பாரிய உயிர் தியாகங்களை செய்து, மக்கள் கொஞ்சம் பொறுங்க நான் சொல்கிறேன், செய்து புலிகள் இயக்கம் என்ற ஒரு இயக்கம் கட்டி எழுப்பப்பட்டது.
அந்த தியாகம் எல்லாம் மக்களுக்கு தெரியும். ம் ம்
அப்போ உண்மையிலே பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டியது, அப்படி பார்த்தால் ஒரு அமைப்பை தலைவர் அல்லது போராளிகள் உருவாக்கிய கட்டமைப்பு என்று சொல்லி பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டியது புலிகள் இயக்கம்தான், தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல.
ம் ம்
ஆனால் புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டது என்று சொல்லி சொன்னால் அதற்கு காரணம், அங்கே புலிகள் இயக்கத்தை பாதுகாப்பதாக இருந்தால் தலைவர் பிரபாகரனும் அந்த இயக்கமும் தமிழ் அடிப்படை கோரிக்கைகளை கைவிட்டு 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் மாகாண சபையையும் தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்தியாவினுடைய கட்டளையாக இருந்தது.
ம்
அந்த இடத்திலே அந்த தலைவரும் அந்த தளபதிகளும் அந்த போராளிகளும் எடுத்த முடிவு என்பது எந்த ஒரு சூழலிலும் இந்த கொள்கையை, எங்களுடைய அடிப்படை கொள்கைகளை கைவிடுவதில்லை என்பதும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்வதில்லை என்றும், அதனால் ஒரு பேரழிவை நாங்கள் சந்தித்தோம்.
ம்
அப்படி இருக்கிற பொழுது அந்த இயக்கம் உயிர்களை அவர்களுடைய குடும்பங்கள் அழிக்கப்பட்டன. வந்து எத்தனை சரணடைந்தவர்கள் எத்தனை பேர் குடும்பம் குடும்பமாக காணாமல் போயிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் உயிர் தியாகம் செய்து கொள்கையை கைவிடாமல் காத்து இவர்களிடம் ஒப்படைத்து சென்ற பிற்பாடு தலைவர் உருவாக்கிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே வந்து கொள்கையை அடகு வைப்பதற்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
ம்
அது மக்களுக்கு செய்யப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம்.
அவர்களுக்குள்ள அது ஒரு முரண்பாடு இருந்தாலும் நீங்கள்
முரண்பாடு இருந்தாலும் அல்ல, அது பச்சை துரோகம். ஒற்றையாட்சியையும் 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொள்வது என்பது பச்சை துரோகம். ஏனென்று சொன்னால் அதை ஏற்கக்கூடாது என்பதற்காகத்தான் 2009 மே 18 முள்ளிவாய்க்காலை நாங்கள் சந்தித்தோம்.
இல்லை, தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பை குலைப்பதும் அதுவும் ஒரு துரோகம் தானே.
இல்லை, தேசிய தலைவர் ஒரு பொழுதும் வந்து கொள்கையை கைவிட்டு, தேசிய தலைவர் பிரபாகரன் ஒரு பொழுதும் கொள்கையை கைவிட்டு இனத்தை விட்டு கட்டமைப்பை பராமரியுங்கள் என்று ஒரு பொழுதும் எங்களுக்கு சொல்லவில்லை.
தேசிய அதுக்குள்ளே இருந்து அதுக்குள்ளே இருந்து
தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2001 உருவாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டு இரண்டாவது தேர்தல் நடைபெற்ற பொழுது அந்த கூட்டமைப்புக்குள்ளே கொண்டு தலைவர் பிரபாகரனால் நேரடியாக கொண்டு வரப்பட்டவர்களில் நானும் ஒருவர்.
ம்
அதற்கு முன்னர் அதே போல் பத்மினி அக்காவும், அதே போல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் 2001 அரசியலில் இருக்கவில்லை. தேசிய தலைவருடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே தான் அவர் 2001 வந்து அந்த தேர்தலுக்குள் வந்திருந்தார். வந்து அவ்வாறு வந்த இந்த நாங்கள் 3 பேரும் தான் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தோம்.
ம்
அது புலிகளுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே தான் நடைபெற்றது. என்றால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் எங்களை நோக்கி தான் பிரச்சாரங்களை செய்திருந்தார்கள். ஆகவே எங்களுக்குத்தான் அந்த ஆணையை கொண்டு செல்வதற்கான பொறுப்பும் கடமையும் எங்களிடம் இருந்தது. எங்களுக்கு அமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுக்கு பொறுப்பு தரப்படவில்லை. எங்களுக்கு கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்பு தான் எங்களிடம் தரப்பட்டது.
இல்லை இல்லை, அன்றிருந்த காலகட்டத்தில் தேசிய தலைவர் உருவாக்கியது ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்புனா எல்லா கட்சிகளையும் இணைத்து ஒரு அரசியல் நீரோட்டத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் ஒரு உருவாக்கத்தை உருவாக்கினார்.
அந்த கொள்கையை நாங்கள் இன்று வரை கைவிடவில்லை.
அதிலிருந்து பிரிந்து வந்தால் எல்லோரையும் இணைத்துத்தான் என் செல்ல வேண்டும் என்ற ஒரு கொள்கை அடிப்படையில் தான் அவர் வந்திருக்கின்றார். அந்த கொள்கை அடிப்படையை நீங்கள் முறித்ததாகத்தானே உடனடியாக நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆரம்பித்து
இல்லை, அப்படி கிடையாது. அப்படி அல்ல, அது தவறு. நீங்கள் சொல்வது முற்றிலும் பிழையான தவறான கருத்து. அது நீங்கள் தலைவர் தொடர்பாக நீங்கள் ஒரு பிழையான கற்பிதம் ஒன்றை உருவாக்க நீங்கள் முற்படுகிறீர்கள்.
கற்பிதம் என்று நாங்கள் உருவாக்கவில்லை.
தலைவரை பொறுத்த இல்லை, தவறான கற்பிதத்தை, அதாவது தலைவர் பிரபாகரன் வந்து உருவாக்கியது கொள்கையை கொண்டு செல்வதற்கான அமைப்பை தவிர கொள்கையை அடகு வைத்து கட்டமைப்பில் இருந்து கொண்டு அரசியல்வாதிகள் மக்களுடைய தியாகங்கள் மீது சவாரி விடுவதற்காக அவர் அந்த கட்டமைப்பை உருவாக்கவில்லை.
இல்லை, அவர் தமிழீழ
அவர் உருவாக்கியது கொள்கையை முன்கொண்டு செல்வதற்காக. அப்படி என்ன சொல்லி சொன்னால் EPDP ஏன் சேர்க்கப்படவில்லை, ஏன் அன்று புலோட் சேர்க்கப்படவில்லை? அது அவர்களோடு பேச்சுக்கள் நடத்தப்பட்டது. அவர்கள் அன்று அவர்களுடைய ஆயுதங்களை கைவிடுவதற்கு சம்மதிக்கவில்லை, அரசாங்கத்திடம் இருந்து ஊதியம் பெறுவதை கைவிடுவதற்கு சம்மதிக்கவில்லை. தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வென்ற நிலைப்பாட்டை முன்வைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை. அந்த காரணத்தினால் அவர்கள் அதற்குள் சேர்க்கப்படவில்லை.
இல்லை, அப்படி என்று சொன்னால் தேசிய தலைவரும் வந்து அரசியல் நீரோட்டத்துக்கு வந்திருக்க முடியாது.
ஆகவே கொள்கை,
கொள்கைக்காகத்தான் நீங்கள் போராடுகின்றீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அவர் தமிழீழம் மட்டும்தான் எங்களுடைய கோரிக்கை என்று போராடியவர்.
அவர் எப்போ சொன்னார் தமிழீழம் மட்டுமன்று? அவர் ஒரு பொழுதும் தமிழீழம் மட்டும்தான், தலைவர் பிரபாகரன் ஒரு பொழுதும் தமிழீழம் மட்டும்தான் தீர்வு என்று சொல்லி சொல்லவில்லை.
தமிழீழம் தான் எங்களுக்கான தீர்வு என்று சொல்லியிருந்தார்.
அவரை பொறுத்தவரையில் என்னென்னு சொன்னால், சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழ் மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு தீர்வொன்றை ஒரு பொழுதும் தரப்போவதில்லை என்ற இடத்தில் தமிழீழம் அமைப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பது அவருடைய நிலைப்பாடாக இருந்தது.
வேறு வழி இல்லை. அது
அதே வேளையிலே வந்து அவர் பேச்சுவார்த்தைகளுக்கு செல்லுகின்ற பொழுது 2002 மட்டுமல்ல, 85ஆம் ஆண்டிலிருந்து பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த பேச்சுக்களிலே வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தது என்று சொல்லி சொன்னால், வடகிழக்கு தமிழர்களுடைய தாயகத்திலே தமிழர்களுடைய தேசம், இறமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு ஒன்றை முன்வைத்தால் அதை பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. வந்து அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இடைக்கால தென்னாட்சி அதிகார சபை வரைவும் கையளிக்கப்பட்டிருந்தது வந்து. ஆகவே தலைவர் அதிலே மிக தெளிவாகத்தான் இருந்தார். இது ஜனநாயக வழியிலோ அல்லது ஆயுத வழியிலோ எங்களுடைய பாதுகாப்பை, எங்களுடைய இனத்தின் இருப்பை பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் தலைவருடைய நிலைப்பாடாக இருந்தது.
சரியான தீர்வு கிடைக்கும்.
வந்து
சரி, அந்த கொள்கை அடிப்படையில் உங்களுக்கு சமஷ்டி ஆட்சி முறை தான் உங்களுக்கு தேவை என்று இப்போ போராடி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்தில் இந்த தீர்வு கிடைக்கும் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? இந்த தீர்விலே அரசாங்கம், இலங்கை அரசு இன்றைக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா?
இலங்கை தீவிலே சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பு சார் இன அழிப்பிலிருந்து எங்களுடைய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
இதன் மூலமாக மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஆகவே அந்த நிலைப்பாட்டை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது இலங்கை அரசு தருவதும் தராமல் விடுவது என்பதும் எதில் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழ் தரப்பு ஒட்டுமொத்தமாக இணைந்து அதை வலியுறுத்துமாக இருந்தால் இலங்கை தீவை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த பூகோள ஆதிக்க போட்டி எங்களுக்கான அந்த தீர்வை பெற்று எங்களுக்கு கொண்டு வரும். எங்களுக்கு அதில் பரிபூர்ணமான நம்பிக்கை இருக்கிறது.
ம். இன்றைய அரசாங்கம் புதிய ஒரு அரசாங்கம் இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்றது, அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த புதிய அரசாங்கத்தில் உங்களுடைய இணைவு, அதாவது வந்து புதிய அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்கின்ற வகையில் உங்களுடைய அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் என்னவாக இருக்கிறது?
எங்களை பொறுத்தவரையிலே JVP என்பது வந்து ஒரு மிக மோசமான ஒரு இனவாத கட்சி.
ம்.
அடிப்படையிலே வந்து கடந்த விடுதலை புலிகள் 2000 96, 97, 98, 99 காலப்பகுதியிலே யுத்த களத்திலே சாதனைகளை செய்து ஒரு இராணுவ சமநிலை ஒன்றை ஏற்படுத்தி ஒரு சமாதான சூழலை உருவாக்கினார்கள்.
ம்.
அந்த சமாதான சூழல் உருவாக்கப்படுகின்ற பொழுது ஸ்ரீலங்கா இராணுவம் தன்னுடைய போரிடும் வலுவை முற்றுமுழுதாக இழந்திருந்தது.
ம்.
அன்று யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள் 2000ஆம் ஆண்டில் புலிகள் நுழைவதை தடுப்பதற்காக இந்தியா தலையிட்டு தான் அந்த நுழைவை தடுக்க வேண்டி இருந்தது வந்து.
ம்.
அப்போ அவ்வளவுக்கு வந்து விடுதலை புலிகள் மிக பலம் பொருந்தியவர்களாகவும் அதே நேரத்திலே வந்து ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து முழுமையாக போரிடும் வலுவை இழந்தும் இருந்தது வந்து. அவ்வாறு இருந்த ஒரு சூழலில் ஒரு சமாதான சூழல் பேச்சொன்று உருவாகி இருந்த பொழுது அந்த சமாதான பேச்சுக்கள் ஊடாக வந்து தமிழ் மக்களுடைய வடகிழக்கு தாயகத்தை அங்கீகரித்த அடிப்படையில் வடகிழக்கிலே சிங்கள பௌத்தமயமாக்கல்களை நிறுத்தி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே வந்து ஒரு தீர்வொன்றை விடுதலை புலிகளோடு கண்டிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு செல்ல விடாமல், அதாவது வந்து விடுதலை இந்த தமிழர்களுக்கு எதுவுமே கொடுக்க தயாரில்லாத சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்கள் 2001ஆம் ஆண்டிலே 2002 ஏப்ரல் மாதம் 2002ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 22ஆம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ரணில் விக்ரம இலங்கை அரசுக்கும் இடையிலே ஒரு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுவதை அமைதியோடு வாலை சுருட்டி கொண்டு பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அதிலும் குறிப்பாக வந்து அதிலே வந்து 70% நிலப்பரப்பு விடுதலை புலிகளுடைய ஆளுகைகள் இருக்கிறது என்று சொல்லி எல்லைப்படுத்தி குறிப்பிட்ட அந்த போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஏனென்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு பெரிய இனவெறியர்களாக இருந்தாலும் பொத்தி கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை தான் அன்று இருந்தது வந்து. அவ்வாறு இருந்த ஒரு சூழலிலே அந்த சமாதான சூழலை சாதகமாக பயன்படுத்தி சர்வதேச மூத்திரம் இருந்து ரணில் விக்ரமசிங்க உதவிகளை பெறுகின்ற அதே நேரத்திலே
ம்.
போரிடும் மனநிலையை இழந்து இராணுவத்தை விட்டு பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் தப்பியோடி இருந்த நிலையில் சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று வீடு வீடாக சென்று பிரச்சாரங்களை செய்து இனவாதத்தை ஊட்டி அவர்களை இளைஞர்களை திரட்டி இராணுவத்துக்கு கொடுத்து மீண்டும் ஒரு போருக்கான தயார்படுத்தலை செய்து விட்டவர்கள் இந்த ஜேவிபியினர் தான்.
ம்.
அந்த போர் முடிந்து ஒரு இன அழிப்பு மூலம் முடிந்து 15 ஆண்டுகளாக தமிழ் மக்களுடைய மறுவாழ்வு அல்லது இந்த போரால் அழிக்கப்பட்டு அனாதைகளாக்கப்பட்டவர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக ஜேவிபியினர் எந்த அக்கறையும் கொண்டவர்கள் கிடையாது. வந்து அவர்கள் முற்று முழுதாக வந்து ஒரு அமைதியாக வந்து தாங்கள் நல்ல பிள்ளைகள் போன்று நடித்து கொண்டிருந்தவர்களை தவிர அவர்கள் தமிழ் மக்களை நோக்கி எந்த ஒரு இடத்திலும் வந்து ஒரு கருணை நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அல்ல.
அந்த நேரத்தில் தலைமை பீடத்தை ஏற்றிருந்தவர் வேறு ஒருவராக இருந்திருக்க வேண்டும்.
ஆகவே அந்த
அனுரவின் தலைமை பீடம் வந்து ஜேவிபிக்கான தலைமை ஏற்ற நேரம் வந்து 2014ஆம் ஆண்டில் இருந்து நினைக்கிறேன். ஒவ்வொரு தலைமை மாறும்போதும் கட்சியின் கொள்கைகளும் மாறும்.
தலைமைகள் என்ன ஜேவிபியை பொறுத்தவரையிலே தலைமைகள் மாறினாலும் ஜேவிபி மீது என்னை பொறுத்தவரையிலே வந்து அது அப்படி நாங்கள் நினைப்போம்.
இப்போ நீங்கள் ஜேவிபி மீது குற்றம் சாட்டுவதென்பது முதலில் இருந்த தலைவர்கள்.
இப்படித்தான் நாங்கள் 75 வருஷமாக வந்து ஒவ்வொரு தரம் ஆட்சிக்கு விரைக்க இவர் நல்லவர் இவர் நல்லவர் என்று எங்களோட மக்களை மாற்றி எங்களோட மக்களின் வாக்குகளை ஆட்சியாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்த வரலாறுகள் இருக்குது வந்து.
ம்.
அதே போல் வந்து இப்போ ஜேவிபிக்குள்ளே வந்து அவர் தான் இனவாதி இவர் தான் இனவாதி என்று சொல்லி வந்து எங்களோட மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு வந்து முண்டு கொடுக்க செய்கிற ஒரு முயற்சி ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்குது வந்து.
ம்.
இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் 2005ஆம் ஆண்டு சுனாமி கட்டமைப்பு தடை செய்யப்படுகிற பொழுதும் இந்த அனுரகுமார திசாநாயக்க அதிலே தீவிரமாகத்தான் இருந்தார்.
ம்.
அதுக்கு பிற்பாடு வந்து தமிழர்களுக்கு எதிரான இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு தமிழர்கள் ஒடுக்கப்படுகின்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர் அமைதியாகத்தான் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறார். அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்தது கிடையாது. அவர் இந்த இனவாத அரசினுடைய முழு இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே அவர் மிக தீவிரமாகவே வந்து செயல்பட்டு வந்திருக்கிறார். இன்று அனுரகுமார திசாநாயக்காவிடம் ஒரு சிந்தனை மாற்றம் கொண்டு இருந்திருக்குமாக இருந்தால் இந்த இராணுவத்தினர் அவரை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த 15 வருடங்களிலே வந்து அது ரணில ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், ரணில் அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது பிற கூட்ட அரசாங்கமாக இருக்கலாம்.
ம்.
இந்த காலப்பகுதிகளிலே வந்து இராணுவத்துக்கு எதிரான பொறுப்புக்கூறல் ஒரு பொழுதும் நடக்காது என்பதை உறுதிப்படுத்துவதில், அதை தடுத்து நிறுத்துவோம் என்பது என்ற நம்பிக்கையை இராணுவத்தினர் மத்தியிலே வழங்குவதிலே வந்து அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள் வந்து.
ம்.
அதனால் வந்து இந்த முறை வந்து இந்த தேர்தலில் வந்து இராணுவத்தினுடைய பேராதரவு வந்து ஜேவிபியினருக்கு இருந்தது.
ம். ஓ.
இந்த படையினர் மீது கோட்டா கரசனை கொண்டவர் அல்லது சரப்பொந்திய கரசனை கொண்டவர்கள் என்று என்பதை விடவும் அவர்களுக்கு மேலாக இவர்கள் படையினர் மீது கரசனை கொண்டவர்கள் என்று நம்பக்கூடிய அளவுக்கு வந்து இவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது வந்து.
ம்.
ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து ஜேவிபி வந்து தானாக விரும்பி என்னுடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும், தானாக விரும்பி தமிழ் மக்களுக்கு எந்த நன்மைகளையும் வந்து அவர்கள் நிரந்தர தீர்வதையும் அவர்கள் தந்துவிடப் போவதில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இருந்த இல்லை, ஒட்டுமொத்த இலங்கைக்குள்ள ஒரு தீர்வு.